யோபு பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நான் துன்மார்க்கன் அல்ல என்பது உமக்கு தெரியும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோபு தனக்கு ஏற்பட்ட எல்லா உபத்திரவங்களின் நடுவிலும் அழிந்து போகாமல் நின்று போராடி ஜெயித்தார் என்று கூறலாம். அவர் எல்லாம் முடிந்தது என்று கூறத்தக்கதான ஒரு நெருக்கடியான நிலையை கண்டார். இருப்பினும் அவர் மிகவும் ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை கண்டார். அதற்கு முக்கியமான காரணங்கள் சில இருந்தது. அவற்றுள் ஒன்று, அவர் சரியானதொரு கடந்த காலத்தை உடையவராய் இருந்தார். அவருடைய கடந்த காலத்தை அவர் திரும்பி பார்க்க நேரிட்ட போது அது குற்றங்கள் நிறைந்ததாகவும் குற்ற உணர்வை ஏற்படுத்தத்தக்கதாகவும் இருக்கவில்லை. அவருடைய கடந்த காலம் நீதி நிறைந்ததாகவும் தேவனுக்கு பயந்து வாழ்கின்ற வாழ்க்கையை கொண்டதாகவும் இருந்தது. எனவே நிகழ்கால துன்பங்களின் நடுவில் கடந்த காலத்தை குறித்த குற்ற உணர்வு அவரை தாக்கவில்லை. அதனால் அவரால் சோதனைகளுக்கு நடுவில் நம்பிக்கையோடு தேவனிடம் புலம்ப முடிந்தது. எனவே இன்று நாமும் கூட சரியான கடந்த காலத்தை உடையவர்களாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை முதலில் உணர வேண்டும். அதற்கு மனம் திரும்ப வேண்டும். அது மாத்திரமல்ல, நல்லதொரு நிகழ்காலத்தையும் வாழ வேண்டும். அப்பொழுது நாளைக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் நிலைகுலையாமல் நின்று தைரியமாய் சந்திக்கலாம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.